ஃப்ரெண்ட்ஸ், SEBI துறையில் தான் வந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து சேலரி வந்து 62,500 ரூபாய் வந்து பேசிக் பே வந்து இருக்கும். இது இல்லாமல் அலவன்ஸ்லாம் வந்து எக்கச்சக்கமாக வந்து வரும். Freshers இதுக்கு எலிஜிபிள் தான். ஆஃபீஸர் கிரேட் ஏ லெவலில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. மொத்தமாக ஒரு 110 வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. பர்மனன்ட் government job தான். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 28 நவம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைன் மோடில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So SEBI Security and Exchange Board of இந்தியாவிலேருந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஆஃபீஸர் கிரேட் ஏ லெவலில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. Freshers நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். Last date of online application November 28 தான் வந்து உங்களுக்கு லாஸ்ட் டேட். அதுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபேஸ் 1 ஃபேஸ் 2 எக்ஸாம் வந்து எப்போ இருக்கும், இன்டர்வியூ வந்து உங்களுக்கு லேட்டராக வந்து இன்டிமேஷன் வந்து பண்ணுவாங்க. ஸோ இதில் போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்கள் ஜென்ரல் கேட்டகரியில் வந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா 56 வேகன்சி இருக்குது. ஸோ இந்த வேலைக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து மாஸ்டர் டிகிரி இல்லைனா போஸ்ட் கிராஜுவேட் டிப்ளமோ வந்து நீங்கள் முடிச்சிருந்தா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா பேச்சுலர் டிகிரியில் லா கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா பேச்சுலர் ஆஃப் இன்ஜினியரிங் டிகிரி நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலும் அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி ஐசிஏ இந்த மாதிரி சார்ட்டர்ட் ஃபினான்சியல் இந்த மாதிரி நீங்கள் கம்பெனி செக்ரட்டரி, காஸ்ட் அக்கௌண்ட் இந்த மாதிரி முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பாருங்கள் லீகல் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா 20 வேகன்சி இருக்குது. இதுக்கு வந்து நீங்கள் வந்து டிகிரியில் வந்து லா கம்ப்ளீட் பண்ணியிருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். டிசைரபிளாக உங்ககிட்ட வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா முன்னுரிமை தருவாங்க, கம்பல்சரி கிடையாது. அதே மாதிரி வந்து இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா 22 வேகன்சி இருக்குது. இதுக்கு வந்து பாருங்கள் நீங்கள் பேச்சுலர் டிகிரியில் வந்து பாருங்கள் இன்ஜினியரிங்கில் வந்து எனி பிரான்ச் நீங்கள் முடிச்சிருந்தாலுமே அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லைன்னா ஸோ நீங்கள் பேச்சுலர் டிகிரி முடிச்சுட்டு நீங்கள் வந்து பாருங்கள் ஏதாவது டிசிப்ளின் நீங்கள் முடிச்சுட்டு போஸ்ட் கிராஜுவேட் குவாலிஃபிகேஷன் இருந்தாலுமே நீங்கள் எலிஜிபிள் தான் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து ரிசர்ச் கேட்டகரிக்கு வந்து நீங்கள் மாஸ்டர் டிகிரி இல்லைனா போஸ்ட் கிராஜுவேட் டிப்ளமோ முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். அதில் வந்து எக்கனாமிக்ஸோ, காமர்ஸோ, பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷனோ, எக்கோமெட்ரிக்ஸோ இந்த மாதிரி நிறைய கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் எது முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அஃபீஷியல் லாங்குவேஜுக்குலாம் நீங்கள் மாஸ்டர் டிகிரியில் வந்து ஹிந்தி கம்ப்ளீட் பண்ணி தான் அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் இன்ஜினியரிங்கில் வந்து பாருங்கள் எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ அதுக்கு வந்து நீங்கள் டிகிரியில் வந்து பாருங்கள் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் வந்து முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம் இன்ஜினியரிங் டிகிரியில். அதே மாதிரி தான் சிவிலுக்கும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் சிவில் இன்ஜினியரிங் கம்ப்ளீட் பண்ணியிருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து ஏஜ் லிமிட் வந்து 30 வயசு வரைக்கும் இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் எஸ்சி எஸ்டியில் நீங்கள் வரீங்க அப்படின்னா 5 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜிலேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு 3 இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. பிடபிள்யூடியாக இருந்தால் உங்களுக்கு 10 இயர்ஸ் வரைக்குமே வந்து ஏஜிலேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது. ஸோ மோட் ஆஃப் செலெக்ஷன் வந்து பார்த்தோன்னா ஃபேஸ் 1 ஃபேஸ் 2 எக்ஸாம் வந்து உங்களுக்கு இருக்கும். ஃபேஸ் 1 பொறுத்த வரைக்கும் பாருங்கள் உங்களுக்கு பேப்பர் 1 பேப்பர் 2 வந்து இருக்கும். ஸோ அது வந்து 100 கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. 100 மார்க் வந்து இருக்கும். ஸோ அதுக்கான பேட்டர்ன் ஆஃப் எக்ஸாமே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. நெகட்டிவ் மார்க்குமே வந்து இருக்குது. அதே மாதிரி வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஸோ ஃபேஸ் 2 ஆன்லைன் எக்ஸாமினேஷனுமே பேப்பர் 1 பேப்பர் 2 வந்து இருக்கும். ஸோ அதுக்கான பேட்டர்ன் ஆஃப் எக்ஸாமே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. எவ்வளோ நேரம் உங்களுக்கான எக்ஸாம் இருக்கும் அப்படிங்கிறத இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து உங்களுக்கு ஃபைனலாக வந்து இன்டர்வியூ வந்து இருக்கும். ஸோ அந்த இன்டர்வியூக்கான ஷார்ட்டேஜ் வந்து எப்படி பண்ணுவாங்க அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. வெயிட்டேஜ் ஆஃப் மார்க் வந்து எப்படி கால்குலேட் பண்ணுவோம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க.
ஸோ சேலரியை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு 62,500 ரூபாய் வந்து பேசிக் பே. இது இல்லாமல் எக்கச்சக்கமான அலவன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி so grade allowance, special allowance, dearness allowance, family allowance, இந்த மாதிரி எக்கச்சக்கமான அலவன்ஸ் வந்து வரும். உங்கள் கைக்கு வந்து பார்த்தோன்னா 1 lakh மேலே தான் வந்து சேலரி வந்து இருக்க போகுது. உங்கள் லைஃபே வந்து செட்டில்டு. ஸோ என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, லீவ் இருக்குது, அதெல்லாம் வந்து உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பாருங்கள். ஸோ எக்ஸாம் சென்டர் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து ஒரு ஒரு ரீஜன் ஸ்டேட் வைஸாக கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பாருங்கள், நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருச்சி, சேலம், விருதுநகர், வேலூர், திருநெல்வேலி, தூத்துக்குடி, தஞ்சாவூர், நாகர்கோயில், கன்னியாகுமரி, ஈரோடு இந்த டிஸ்ட்ரிக்ஸ் எல்லாம் உங்களுக்கான எக்ஸாம் சென்டர் வந்து இருக்கும். ஸோ அதே மாதிரி ஃபேஸ் 2 எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சென்னை, கோயம்புத்தூர், மதுரை இந்த டிஸ்ட்ரிக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் you are OBC இடபிள்யூஎஸ்ஸாக இருந்தால் 1000 ருபீஸ் உங்களுக்கு வந்து இதில் வந்து ஃபீஸ் வந்து இருக்கும். ப்ளஸ் ஜிஎஸ்டி வந்து உங்களுக்கு வரும். அதே எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடியாக இருந்தால் 100 ப்ளஸ் உங்களுக்கு ஜிஎஸ்டி வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதான் வந்து உங்களுக்கான ஃபீஸு. ஃபீஸை வந்து நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். ஸோ எப்படி வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா, இங்கே sebi.gov.in கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நவம்பர் 28க்குள்ளார அப்ளிகேஷன் எப்படி நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணுங்கிற ஸ்டெப்ஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஒன் பை ஒன்னாக இதை ஃபாலோ பண்ணி ஸோ உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் கரெக்டாக நீங்கள் அட்டாச் பண்ணி நீங்கள் இதில் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஃபீஸ் பேமெண்ட் எப்படி பே பண்ணணும் எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. இதை கரெக்டாக உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் என்ன ஃபைல் சைஸில் இருக்கணுங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. அதை செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.